ஆதி காலத்தில் மனிதர்கள் நாகரிகம் அடைவதற்கு முன்பு எங்கெல்லாம் நதிகள் இருக்கிறதோ அங்கே புலம்பெயர்ந்து போனார்கள். எதற்காக அவர் புலம்பெயர்ந்து போனார்கள் என்றால், அவர் அவர்களுக்கு தண்ணீர் வேண்டும். முக்கியமாக விவசாயம் செய்வதற்கு இடம் வேண்டும். மற்றவையெல்லாம் பிறகுதான். அதை கருத்தில் கொண்டுதான் நாகரிகமே வளர்ந்தது. நாகரிகம் என்றாலே நகரம்தான், நகரத்தின் வெளிப்பாடுதான் நாகரிகம். நாம் சொல்லப்போனால் சிந்து சமவெளி நாகரிகம், மஞ்சள் நதி நாகரிகம் சீனாவில், எகிப்திய நைல் நதி நாகரிகம், என பல நாகரிகம். வைகை நாகரிகத்தையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் முக்கிய பங்கு வசிப்பது தண்ணீர் தான். ஒரு நதி வருகிறது என்றால் அருகாமையிலே மலையும் இருக்கும். மலையிலிருந்து தான் உங்களுக்கு நதியே உருவாகிறது. அந்த வகையில் ஆதிகால மனிதர்கள் எங்கேயெல்லாம் நதிகள் இருக்கிறதோ அங்கே தேய் தேடி போய் குடிசையை அமைத்து கொண்டு அவர்கள் வாழ்ந்தார்கள், விவசாயம் செய்தார்கள். இது இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டு, இருபதாம் நூற்றாண்டு முடிஞ்சு இருபத்தொன்னாம் நூற்றாண்டில் இருக்கிறோம். இங்கே அவர்கள் அவருடைய எதிர்பார்ப்பும் ஆதிகால மனிதன் எப்படி அவன் இலக்கு வைத்து கொண்டு தேடினானோ அதுபோல புதிதாக உருவாகக்கூடிய நகர்கள் இன்று பல நகரங்களில் அருகாமையிலே ஐந்து கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டர் என்று இருக்கிறது. எதற்காக அங்கே போகிறார்கள் என்றால், அங்கே அந்த நிலத்தின் விலை குறைவாக இருக்கும், தண்ணீர் நன்றாக இருக்கும், அருகாமையிலே ரயில்வே நிலையமோ அல்லது பேருந்து நிலையமோ சாலை வசதி இருக்கிறதா என்று தேடி தேடித்தான் போனா போவார்கள். அந்த வகையில் சென்னையிலே நான் தற்பொழுது இருக்கக்கூடிய இடம் சீனிவாசா நகர், கொளத்தூர். குறிப்பாக இந்த சீனிவாசா நகர் இங்கே என்ன சிறப்பு என்றால், அருகாமையிலே மருத்துவமனை இருக்கிறது, பேருந்து வசதி இருக்கிறது, வில்லிவாக்கம் ரயில் நிலையம் இருக்கிறது, கோயம்பேடு மார்க்கெட் இருக்கிறது, கோயம்பேடு பேருந்து நிலையமும் இருக்கிறது, காய்கறி கடைகள் இருக்கிறது, மருந்து கடைகள் இருக்கிறது. அனைத்து வசதியும், முக்கியமாக சாப்பாடு கடை. சாப்பாடு கடை திரும்புகிற இடமெல்லாம் சாப்பாடு கடை. அதுபோல் மெடிக்கல் ஷாப், மருந்து கடைகள் எல்லாம் கடைகள் தான், வியாபாரம்தான். முக்கியமான சாலைகள் எங்கெங்கே இருக்கிறதோ அங்கேயெல்லாம் அவர்கள் கடையை வைத்து விட்டார்கள். பழத்திற்காக ஒரு கடை, மளிகை பொருள் வேண்டுமா, எல்லாமே தேவையை கருதி. அதுபோல் அடுக்குமாடி கட்டிடம், வீடு வேண்டுமென்றால் வாடகைக்கு வேண்டுமென்றால் அடுக்குமாடி கட்டிடம். ஒரு நண்பரின் வீட்டிற்காக சென்று வந்தேன் வில்லிவாக்கத்திற்கு அருகாமையிலே. அவரும் அங்கே ஒரு ஆறு ஏழு வருடத்திற்கு முன்பு வாங்கியிருக்கிறார். அது ஒன்றாவது மாடி. அப்படித்தான் எல்லாருமே அருகாமையிலே எல்லா வசதியும் இருக்க வேண்டும் என்று அப்படித்தான் புது புதிய புதிய நகரங்கள் உருவாகிவிட்டன, நகர்களும் உருவாகிவிட்டன. அந்த வகையில் இந்த சீனிவாசா நகர் மிகச்சிறந்த இடம். இப்போ நான் பார்க்கின்ற சாலை இருக்கிறதே, சுமார் அரை மணி நேரம் அரை மணி நேரம் சென்றால் ஒரு இரண்டு கிலோமீட்டர் உயரம் தூரம். அப்படி போனால் அங்கே அந்த ரெட்டேரியிலேருந்து போ கோயம்பேடு போகக்கூடிய சாலை வந்துவிடும். வாக்கிங்காக நான் சமயத்தில் அங்கே செல்வது உண்டு. இதே சாலை நீ நேராக போய்விடும். அரை கிலோமீட்டருக்கு மேலே இருக்கும். அப் அண்ட் டவுன் ஒரு கிலோமீட்டர்.
அதனால் தான் பொதுவாக மக்கள் அவர்கள் எதை தேடி அவர்கள் ஒரு இடத்திற்கு குடிபோகிறார்கள் என்றால் நான் சொன்ன விஷயங்கள்தான். சிலர் நிலம் குறைந்த விலையில் சீப்பாக கிடைக்கிறது என்று அவர்கள் வாங்கிவிடுவார்கள். பத்து வருடம் கழித்து அல்லது ஐந்து வருடம் கழித்து தான் அங்கே வளர்ச்சி அடையும். அது வரைக்கும் அவர்கள் அந்த துன்பத்தை அவருக்கு ஆளாக நேரிடும். இருந்தாலும் அங்கேயும் பலர் ஒரு கடையை வைத்துக்கொண்டு முதலில் தொடங்குகிறார்கள். படிப்படியாக வளர்ந்து அதுவும் பெரிய நகராக மாறுகிறது. கோயிலும் ஒரு முக்கியமான இடம். கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது போல அருகாமையில் ஏதாவது கோயில் இருக்கிறதா என்று பார்த்து கொள்வார்கள், இல்லது அவர்களை கட்டி விடுவார்கள். இங்கே இங்கேயும் கொளத்தூரிலே பல கோயில்கள் இருக்கிறது. ஐநூறு வருட பழைய கோயில்களும் இங்கே இருக்கிறது. ஸோ எனவே தேவையை கருதி எல்லோரும் அவர்கள் வசதிக்கு ஏற்ப எல்லோரும் குடிபெயர்கிறார்கள். குறிப்பாக கிராமத்திலிருந்து வேறு சின்ன சின்ன டவுன்களில் இருந்து வருபவர்கள் தேடி வரக்கூடிய இடம் இப்படித்தான் அமைகிறது. அந்த வகையில்தான் தாம்பரம் எல்லாம் மிகச் சிறப்பாக இருக்கிறது.